வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. இது உங்கள் வெங்கடேஷ் MAS ரெயின்மேனின் இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை நிகழ்வு 17 டிசம்பர் 2024 உங்களுக்காக. இன்றைய வானிலை நிகழ்வு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. இன்றைய வானிலையில் நம்ம இந்த வீடியோவில் நம்ம மிக முக்கியமான அப்டேட் பார்க்க போகிறோம். இந்த வானிலை மட்டும் சொல்கிறதில்ல, உங்களுக்கும் ஒரு புரிதலை ஏற்படுத்துறதுக்கு தான் இந்த முகநூலினுடைய இந்த யூடியூப்னுடைய நோக்கம். அது பிரகாரம் இன்று இலங்கைக்கு அருகே நிலை கொண்டிருந்த அந்த மேலடுக்கு சுழற்சி ஒரு தாழ்வு பகுதியாக நேற்று வலுப்பெற்றது. அது வலுப்பெற்று சற்று மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வருகிறது. அதனுடைய அகண்ட தாழிய அமைப்பானதும் வட தமிழகம் வரையும் நின்றிருக்கு. ஸோ அதனால் காற்று குவிதல் பார்த்திங்கன்னா தமிழகத்தை, அதாவது கடலோர தமிழகத்தை நோக்கி இன்று முதல் வீசக்கூடும். இது காரணமாக இன்று மாலை இரவு முதல் கடலோர தமிழகத்தில் சில பகுதிகளில் மிதமான மழை பதிவாகும், சில பகுதிகளில் கனமழையும் இருக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ ஒரு சில பகுதிகளாக இருக்கும். அதுக்கப்புறமா நாளை 18, 19 வட கடலோர பகுதிகள் மற்றும் தெற்கு ஆந்திர பகுதிகளில் சில பகுதிகளில் கனமழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அது நிகழ்நேரத்தில் தான் நம்ம எங்கே எவ்வளோ மழை பதிவாகும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். ஏன் காரணம் அப்படிங்கிறது தான் இந்த வரைபடம். 500 HP இதில் பார்த்திங்கன்னா மேற்கத்திய கலக்கம், நம்ம வில்லன் சொல்லக்கூடிய மேற்கத்திய கலக்கம், இது வட இந்தியாவில் அவங்களுக்கு மழை கொடுக்கக்கூடிய நிகழ்வை இதை எடுத்துகிட்டு வருது. இந்த பர்டிகுலர் மேற்கத்திய கலக்கம் நாளை முழுவதுமாக இறங்கி வரக்கூடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக 18ஆம் தேதி நாளை இரவு இந்த தாக்கம் இந்த சலனத்தோடு சேர ஆரம்பிக்கும். நாளை மறுநாள் இந்த சலனம் கீழே இறங்கி இந்த சலனத்துக்கு கீழே வந்து இந்த சலனத்தை அதனுடைய இதில் எடுத்துகிட்டு போகும். இந்த காற்றினுடைய திசை அம்பு குறியிடப்பட்டிருக்கிறது. ஸோ அதனுடைய வாட்டத்தில் தான் இந்த சலனம் செல்ல போகிறது அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாச்சு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த மேற்கத்திய கலக்கம் மிட் லேட்டிடியூடுன்னு சொல்லக்கூடிய இந்த மத்திய அடுக்கு பகுதிகளில் வரக்கூடிய இந்த இதன் காரணமாகவும் மற்றும் கிழக்கு திசை காற்று, அதாவது இந்த காற்றின் குவிதலும் இரண்டுக்கும் இடையில ஏற்படக்கூடிய உராய்வு காரணமாக ஏற்படக்கூடிய மழை நிகழ்வு வானிலை படிமங்கள் கூற்றுப்படி நடக்க போகிறதா? ஏன்னா வானிலை படிமங்கள்லேயே பல்வேறு தரப்பட்ட கணிப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் மாற்றங்கள் இருந்து கொண்டே இருக்கிறது. ஆகையால் இது நிகழ்நேரத்தில் எந்த அளவுக்கு மழையை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இது குறிப்பாக வட தமிழகத்துக்கு மழை கொடுக்க உள்ளது. உட்புற பகுதிகளில் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழை, இந்த இடிச்ச வெப்பச்சலன மழை மாதிரியான வாய்ப்புகள் தான் இருக்கும். அது நிகழ்நேரத்தில் தான் அதையும் நம்ம சொல்ல முடியும். ஸோ இப்படி இருக்கக்கூடிய ஒரு ஒரு மிகவும் ட்ரிக்கியான சிஸ்டம்னு சொல்லக்கூடிய அமைப்பாக இந்த சலனம் மாறி இருக்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம இப்போ கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம். எப்போவுமே இரண்டாம் பாதி டிசம்பர் வரும்பொழுது மேற்கத்திய கலக்கத்தினுடைய இடர்பாடு அதிகமாக இருக்கும். இது செல்ல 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 கிழக்கு திசை காற்றுக்கும் இதுக்கும் ஏற்படக்கூடிய உராய்வு சார்ந்த மழை தான் கடலோர தமிழகத்தில் பெரும்பாலான பகுதிகளில் பதிவாகும். உட்புற தமிழகத்திலையும் இது மாதிரியான நிகழ்வுகள் ஏற்பட்டிருக்கின்றன அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும். இதுக்கு முன்னாடி இதிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இடர்பாடு காரணமாக இந்த தமிழகத்தை புரட்டி போட்டு சென்ற அந்த தாழி அமைப்பானது, தாழ்வு பகுதியானது ஒரு தாழி அமைப்பாக அரபிக்கடல் பகுதிகளில் இருந்திருக்கு. அதுவும் பின்னாடி திரும்பி வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி வானிலை படிமங்கள் காட்டுது. பட் அது இப்போ நம்ம கணக்கில் எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே நேரத்தில் இந்த நிகழ்வுகள் பொறுத்தவரை மழை நிகழ்வானது இன்று மாலை இரவு கண்டிப்பாக வட தமிழகத்துக்கு சென்னை உள்பட இருக்கிறது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்துக்கு இருக்கிறது. அது மிதமான மழையா கனமழையா அப்படிங்கிறத நம்ம நிகழ்நேரம் நவ் கேஸ்டில் தான் பார்க்க முடியும். 3 முதல் 6 மணி நேரத்திற்கு இடைப்பட்ட காலங்களில் தான் நம்ம கன்ஃபார்ம் பண்ண முடியும். ஆகையால் பொறுமையாக இருந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த நிகழ்வு உங்களுக்கு எடுத்துக்காட்டாக எப்படி இந்த சலனங்கள் வானிலை படிமங்கள் கணிக்கின்றன அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. அதே நேரத்தில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு எதிர்பார்க்கக்கூடிய மழை வாய்ப்புள்ள பகுதிகள் அப்படின்னு பார்த்தோம்னா நெல்லூர், சித்தூர் பகுதிகள், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, விழுப்புரம், பாண்டிச்சேரி, கடலூர், காரைக்கால், பாண்டிச்சேரி, நாகை, திருவாரூர் மற்றும் தஞ்சாவூர் பகுதிகளில் ஒரு சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை இன்று மாலை இரவுக்கு பிறகாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. வெப்பச்சலன மழை போன்ற அமைப்பானது தென்கேரள பகுதிகள் இடுக்கி, கோட்டயம், பத்தனம்திட்டா, அல்லப்பி, கொல்லம் மற்றும் திருவனந்தபுரத்திலையும், விருதுநகரின் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகளிலும், திருநெல்வேலியின் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகள் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழை நம்ம என்று எதிர்பார்க்கலாம். மற்றபடி கடப்பா, சித்தூர், வேலூர், சேலம், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டங்களில் மேகமூட்டத்துடன் ஒரு சில பகுதிகளில் லேசான மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். இதுதான் இன்று அடுத்த 24 மணி நேரத்திற்கு நம்ம எதிர்பார்க்கக்கூடிய மழை. அதுக்கப்புறமா 18, 19 எப்படிங்கிறத நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கப்புறம் வரக்கூடிய அனைத்தும் நம்மளுடைய நவ்காஸ்ட் அலர்ட்டாக கொடுக்கப்படும். நம்ம கூட இணைந்திருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், bye bye, see you, have a nice day. அதே நேரத்தில் இந்த சலனம் நன்கு அமைந்த தாழ்வு பகுதியாகவே செல்ல வாய்ப்பு, ஒரு ஆழ்ந்த தாழ்வு மண்டலமாக போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப மேக்சிமம் சான்ஸ் தான். ஆகல இது புயலாக மாறுவதற்கு வாய்ப்பில்லை என்றதையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், பபாய், சி you.